ஹலோ மக்களே, welcome to Chennai Astrology YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் தனுசு ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகிற குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெயர்ச்சி ஆகிறாரு. மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவர் ரிஷப ராசியில் தான் ட்ராவல் பண்ணுவார். பொதுவாக கோச்சார பலன்களை நம்ம இருபது டு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் எடுத்துக்கணும். தசாபுக்திகள் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்ததுன்னா நம்ம கோச்சாரத்தை கண்டுக்கவே வேணாம். ஸோ தனுசு ராசிக்கு இவ்வளோ நாள் ராசிக்கு அஞ்சாவது இடத்துல குரு இருந்தார், ரொம்ப நல்லது பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது ஒரு சுமாரான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக தாங்க இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் போயிட்டு இருந்ததுன்னா சூப்பர். அப்படி இல்லைன்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு, உடல்நிலையில் சில பிரச்சனைகள். ஸோ டாக்டர் விசிட்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு நாள் கூட மருந்து மாத்திரையை விடாமல் எடுத்துக்கோங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரும். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை பார்க்குறவங்க நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுங்க. எந்த வித பிரச்சனையிலையும் ஈடுபடாதீங்க. ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. இல்லை பாலிடிக்ஸ் பண்ணுறவங்களோட சேர்ந்து எந்த தொடர்பும் வச்சுக்காதீங்க. லூஸ் டாக்கெல்லாம் விடாதீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வரப்போகிற பிரச்சனையிலேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இல்லீகலாக எதுவும் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் நேர்மையாக பண்ணுங்கள். டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. ஜிஎஸ்டி பில்லெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு மாதிரி மன சஞ்சலம் உண்டாகும். இது வரைக்கும் தெளிவாக முடிவெடுத்துகிட்டு இருந்த நீங்கள் இதுக்கப்புறம் முடிவெடுக்கிறதுல குழம்புவீங்க. ஐயோ இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, புது வேலை கிடச்சிருக்கே பழைய வேலையிலே இருக்கலாமா, இல்லை இதை விட்டுட்டு புது வேலைக்கு போகலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன். எதை எடுத்தாலுமே ஒரு கன்ஃபியூஷன், விட தெரியாமல் முழிக்கிறது, இல்லைன்னா எதை எடுத்தாலுமே ஒரு தடங்கள், எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஒரு தடங்கள், இந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் தான் இதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எதுக்கு நம்ம இந்த குரு பெயர்ச்சி வீடியோ போடுறோன்னா, உங்கள் ராசிக்கு சுமாராக தான் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சால் அதை நீங்கள் ஏற்றுக்கணும். ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிட்டு நமக்கு இப்படி தான் இருக்க போகுது அடுத்த ஒரு வருஷம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்கள் டியூன் பண்ணிக்கணும். எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் செட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு காரியம் எடுக்கிறோம், தடை தான் ஆக போகுதுன்னா ஸோ நீங்கள் அதை ஏற்றுக்கணும். ஓகே தடை ஆகிடுச்சா, நான் திரும்ப முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப முயற்சி பண்ணணும். ஸோ அதுதான் பாசிட்டிவ். அந்த அந்த ஒரு பாசிட்டிவாக தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
So be ready for this Guru Peyarchi. கொஞ்சம் மேலே கீழே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ எல்லாத்தையும் அனுசரித்து வாழ்க்கையை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி வண்டியை ஓட்டணும். உறவினர்களிடமும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அவங்களோட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் தள்ளி இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா டைம் சரியில்லை நமக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் உங்கள் ரிலேட்டிவ்ஸோட. இல்லைனா சண்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ உறவினர்களோட விரோதம் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குங்க. முக்கியமாக எதில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடன்லங்க. ஏன்னா சிக்ஸ்த் ஹவுஸ் ரெப்ரசன்ட்ஸ் டெட்ஸ், கடன்கள். ஸோ உங்கள் உறவினர்களிடம் நீங்கள் கடன் வாங்குகிற சுச்சுவேஷன் வந்தால் அவங்கக்கிட்ட கடன் வாங்காமல் பேங்க்கில் கடன் வாங்கலாமான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்கிட்டு ஒரு மாதத்தில் தரேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு மாதத்தில் திருப்பி தரலன்னா என்ன ஆகும்? பிரச்சனை தான் ஆகும். ஸோ அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த விஷயத்தில். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பொருள் நஷ்டம் ஏற்படுறதுக்கும் கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் நைட்டு பேக்கப் பண்ணும்போது உணவு நிறையா மிஞ்சிடலாம். ஸோ உங்கள் பிஸ்னஸ் கொஞ்சம் லாஸில் போகலாம். இல்லைனா வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் லாஸில் போகலாம். அங்கே வச்சுருக்க பொருள்லாம் விற்காமல் கொஞ்சம் இருக்கலாம். இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக போகலாம். அதை தான் நான் சொல்ல வந்தேன். என்னடா இது எதிரி, கடன், வைத்திய செலவு, திருட்டு, ஏமாற்றம், இழப்பு இப்படின்னு நெகட்டிவ்ஸாக சொல்லிக்கிட்டே இருக்கியே, பாசிட்டிவ்ஸ் எதுவுமே இல்லையானா கொஞ்சம் பாசிட்டிவ்ஸ் இருக்குங்க. அந்த பாசிட்டிவ்ஸ் என்னன்றதை இப்போ சொல்கிறேன். குரு ஆறாவது இடத்துலேருந்து உங்கள் பத்தாவது இடத்த பார்க்குறாரு. Tenth house meaning career, recognition, status. So வேலை செய்கிற இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அங்கே கேது உட்காந்துருக்கார். உங்கள் பத்தாவது இடத்துல ஆல்ரெடி கேது உட்காந்துருக்கார். இது வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல ஒரு தேக்க நிலை இருந்திருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா குரு இப்போ உங்கள் கேதுவை பார்க்குறாரு, பத்தாவது வீட்டை பார்க்குறாரு. ஸோ கரியரில் நல்ல ஒரு ப்ராக்ரஸ் இருக்கும் இந்த பீரியடில். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். வேலை செய்கிற இடத்துல யார்கிட்டையும் பிரச்சனை பண்ணிடாதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல யார்கிட்டையும் கடனும் வாங்கிடாதீங்க. இந்த ரெண்டும் நீங்கள் பண்ணல அப்படின்னா வேலை ஸ்மூத்தாக போயிடும் இந்த ஒரு வருஷத்துக்கு. குரு ஆறாவது இடத்துலேருந்து உங்கள் பன்னெண்டாவது இடத்த பார்க்குறார். ஸோ வேலையில் இருக்கவங்க வெளிநாடு வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இதுதான் கரெக்டான டைம். உங்கள் மேனேஜர்கிட்ட ஒரு வார்த்தையை போட்டு வைங்க. அப்போ தான் அவர் வீசாலாம் ரைஸ் பண்ணி நீங்கள் மே மாதம் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிஸ்னஸில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது ஒரு எக்ஸப்ஷன். நீங்கள் ஒரு இடத்துக்கு இம்போர்ட் பண்ணுறீங்க, யூரோப்புக்கு ஏதோ இம்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை வாங்கி இங்கே விற்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்கள் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக போகுங்க. இது வரைக்கும் நீங்கள் தூங்குறதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதாவது மே ஒன்றுக்கு அப்புறம் நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்குங்க. இவ்வளோ பிரச்சனையிலையும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் அப்படின்னா அது பெரிய விஷயம் தானே.
ஆன்மீக பயணம் போகணுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இதுதான் சரியான டைம். நீங்கள் காசி போகணுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இல்லை பக்கத்தில் இருக்க திருப்பதி போகணும், ஆனால் எங்கேயுமே என்னால் நவர கூட முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா திங்ஸ் will happen. நீங்கள் ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாக போவீங்க மே மாதத்துக்கு அப்புறம். குரு உங்கள் ரெண்டாவது இடத்தையும் பார்க்குறார். ஸோ தன வரவு அப்படின்றது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். பண வரவில் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பார்க்கறதுனால அது எல்லாமே சரியாயிடுங்க. கல்யாணம் ஆகி மனைவியோடு இருக்கீங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாயிடும் மே மாதத்துக்கு அப்புறம். இல்லை உங்கள் அப்பா அம்மாவோட தான் இருக்கீங்க, சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்ததுன்னா மே மாதத்துக்கு அப்புறம் அது எல்லாமே சரியாயிடும். வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனி உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கார். இது ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அது அவருக்கு ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு. ஸோ சனி பிளேஸ்மெண்ட் ஓகே. ராகு நாலாவது வீட்டில் இருக்கார். ராகு நாலாவது வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அவர் குருவோட வீட்டில் தான் இருக்கார். கேது உங்கள் பத்தாவது வீட்டில் இருக்கார். ஸோ சனியும் கேதுவும் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ராகு அண்ட் குரு குரு இப்போ நல்ல பொசிஷனில் வரப்போகிறது கிடையாது மே ஒன்றுக்கு அப்புறம். இப்போ நல்ல பொசிஷனில் தான் இருக்கார் மே மாதம் வரைக்கும். ஸோ கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஏப்ரல் கடைசிக்குள்ளே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு குரு பலன் போயிடும். ஸோ உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. நீங்கள் கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கும். ஸோ சனி மூணாவது இடத்துல இருக்கும்போது நீங்கள் இஷ்டப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பண வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கும். எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிடைக்கும். யாருனே தெரியாதவங்க திடீர்னு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அரசாங்கத்திடம் சில நன்மைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ சனி நல்ல பொசிஷனில் தான் இருக்கார். அது ஒரு பாசிட்டிவ். மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சனி ஒரு நல்ல பொசிஷனில் தான் உங்களுக்கு இருக்கார். அப்படியே நாலில் இருக்க ராகு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்திருப்பார். உங்களுக்கு உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனையை கொடுத்துருப்பார். Rahuketupeyarchi அக்டோபர் முப்பதாம் தேதி போன வருஷம் நடந்தது. உங்கள் அம்மாவோட உடல்நிலையில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கும். ஸோ உங்கள் அம்மாவோட ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உங்கள் வண்டி வாகனங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். திடீர்னு வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும். டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிற டைமில் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இல்லை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ உங்கள் வண்டியில் ஏதாவது ஒரு ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. பத்தாவது வீட்டில் இருக்க கேது பார்த்தீங்கன்னா நல்லது தான் பண்ணுவார். உங்களுக்கு புது வேலையை கொடுத்துருப்பார். சம்பள உயர்வு இது எல்லாமே பத்தாவது இடத்துல கேது வரும்போது பண்ணுவார். அரசியலில் நாட்டத்தை கொடுத்துருப்பார். பத்தாவது இடத்துல இருக்க கேது திடீர்னு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும். இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது. திடீர்னு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்து யார் எங்கே நிற்கிறா, எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிது, யாருக்கு எவ்வளோ சீட்ஸ் வந்து அலோகேட் ஆயிருக்கு, இதெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. திடீர்னு பெரிய மனிதர்களோட தொடர்பும் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பத்தாவது இடத்துல கேது கோச்சாரத்தில் வரும்போது நடக்கக்கூடிய பலன்கள். ஸோ நாலாவது இடத்துல ராகு, பத்தாவது இடத்துல கேது. நாலாவது இடத்துல இருக்க ராகுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுறது, பைரவர் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. இதை முடிஞ்சால் பண்ணுங்கள். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு சுமாரான குரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது தனுசு ராசிக்கு. ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது மார்க் கொடுக்கலாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, நீங்கள் வந்து நல்ல தசை தான் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம். இந்த கோச்சாரத்தை பற்றி பத்து பர்சன்ட்டுக்கும் கீழே தான் உங்களுக்கு நல்ல தசாபக்தி போயிட்டு இருந்ததுன்னா. So don't worry about it. I hope you like this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அண்ட் முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.